வணக்கம். Makkal Sattam News. Salem Kalarampatti Devi theatre எதிரே உள்ள அருள்மிகு ஸ்ரீ செல்வ விநாயகர் திருக்கோவிலில் உள்ள சிவனுக்கு சிவராத்திரியை முன்னிட்டு சிறப்பு அலங்காரம் செய்து சிறப்பு பூஜை நடைபெற்றது. இந்த பூஜையில் திரளான பொதுமக்கள் கலந்து கொண்டு வழிபட்டனர். மகா சிவராத்திரி விழாவில் மக்கள் சட்ட உரிமைகள் கழகம், மக்கள் சேவை இயக்கம் மற்றும் களரம்பட்டி அருள்மிகு ஸ்ரீ செல்வ விநாயகர் திருக்கோவில் கமிட்டி நிர்வாகிகள் மற்றும் ஸ்ரீ செல்வ விநாயகர் திருக்கோவில் பிரதோஷ வழிபாடு மகளிர் குழு சார்பாக மூன்றாம் ஆண்டு மகா சிவராத்திரி விழா பரதநாட்டிய கலை நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்நிகழ்ச்சிக்கு சிறப்பு அழைப்பாளர்களாக மக்கள் சட்ட உரிமைகள் கழகம் மக்கள் சேவை இயக்கத்தின் சேலம் மாவட்ட செயலாளர் ஆர் வி பாபு, மாநகர செயலாளர் சி டி குமார் ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். இவ்விழாவில் அருள்மிகு ஸ்ரீ செல்வ விநாயகர் திருக்கோவில் நிர்வாக கமிட்டியாளர்கள் கௌரவ தலைவர் தமிழ்ச்செல்வன், தலைவர் ராதாகிருஷ்ணன், செயலாளர் முருகேசன், பொருளாளர் ராஜ்குமார், துணைத் தலைவர் ஜெகதீசன், துணை செயலாளர் வெங்கடேஷ், இணை செயலாளர் ராஜா, துணை பொருளாளர் பிரபாகரன், உறுப்பினர்கள் குணசேகரன், சுரேஷ்குமார், அழகேசன், ராமன், ரமேஷ்குமார், சங்கர், நடராஜன், சந்திரசேகரன், சண்முகம், இசக்கிமுத்து, பரமசிவம், சுப்பிரமணி மற்றும் அருள்மிகு ஸ்ரீ செல்வ விநாயகர் திருக்கோவில் பிரதோஷ வழிபாடு மகளிர் குழு நிர்வாகிகள் நித்யா, மகாலட்சுமி, மனோகரி, ரதி ஆகியோர் கலந்து கொண்டனர். மகா சிவராத்திரி விழாவில் பரதநாட்டிய கலை நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் பரதநாட்டிய குழுவினர் கலந்து கொண்டு பரதம் ஆடினார்கள். இதை பொதுமக்கள் திரளாக கலந்து கொண்டு கண்டு மகிழ்ந்தனர். பரதம் ஆடிய மாணவிகளுக்கு நினைவு பரிசு வழங்கி கௌரவிக்கப்பட்டது. இந்நிகழ்வில் பரதநாட்டிய குழு ஆசிரியர், சிறப்பு அழைப்பாளர்கள், கோவில் கமிட்டி நிர்வாகிகள், பிரதோஷ வழிபாடு மகளிர் குழு ஆகியோருக்கு சால்வை அணிவித்து மரியாதை செய்தனர்.
குழந்தைகளின் பொற்பாதங்களை வணங்கி அவர்களுக்கு வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கிறோம். தமிழ்நாட்டின் பாரம்பரியமான நிகழ்ச்சிகளில் பரதநாட்டியம் ஒன்று. அது இப்பொழுது கொஞ்சம் கொஞ்சமாக அழிந்து கொண்டு வருகிறது. அதை மிகவும் சிறப்புடனும் செம்மையாகவும் எடுத்து செல்கிறார்கள். அதற்கு மக்கள் சட்ட உரிமைகள் மாவட்ட செயலாளர் ஆர் வி பாபு அண்ணா அவர்கள் மிகவும் உதவிகரமாக இருக்கிறார்கள். அவர்களை நடனமாடிய குழந்தைகளை பாராட்டி நினைவு பரிசு இப்பொழுது வழங்கப்படுகிறது. நமது கமிட்டியின் சார்பாக வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கிறோம். இதுபோல வருகிற நிகழ்ச்சிகளை சிறப்பாக செய்யுமாறு உங்களை கமிட்டி சார்பாக அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். உங்களை கமிட்டி சார்பாக அன்புடன் அழைக்கிறோம்.
எனது தாய்மண்ணை வணங்கிக் கொண்டு இன்று சீரோடும் சிறப்போடும் நடந்து கொண்டுள்ள மகா சிவ ராத்திரி விழாவை களரம்பட்டி மக்கள் மிக பயபக்தியோடு கொண்டாடி வரும் நிலையில் மூன்றாவது வருடமாக பிரதோஷ மகளிர் குழு சிறப்பான ஒரு ஏற்பாட்டை உங்களுக்கு உங்கள் கண்முன் நிறுத்தியுள்ளார்கள். அவர்களுக்கு இந்த பகுதி மக்கள் ஒரு கைத்தட்டை கொடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றோம். அது மட்டும் இல்ல, வருகின்ற வாரங்கள்ல வந்து பொது தேர்வு நடக்குது. இங்க வந்திருக்கிற குழந்தைங்க எல்லாமே தேர்வு எழுதக்கூடிய, நல்லா படிக்க திறமை வாய்ந்த ஒரு குழந்தைகள். இன்னைக்கு வந்து அவங்களுக்கு வந்து நாள் கொடுக்க முடியாது, டைம் கொடுக்க முடியாதுன்னு சொன்னாங்க. நாங்க என்ன சொன்னோம், எங்க பகுதியில தொடர்ந்து ரெண்டு வருஷமா நீங்க நடத்திட்டு இருக்கிறீங்க, இது மூணாவது வருஷம். இங்க வந்து நீங்க உங்களுடைய பரதநாட்டிய நிகழ்ச்சியை அரங்கேற்றுங்க. எல்லாம் அல்ல இந்த இறைவனின் அருளால் இந்த முறை இந்த தேர்வுல நீங்க பலந்த ஒரு வெற்றி பெறுவீங்க அப்படின்னு சொல்லி அவங்கள அன்போடு இந்த இறைவனோட ஆசீர்வாதத்தோடு அவங்கள அழைச்சிருக்கிறோம். அது மட்டும் இல்ல, இப்பகுதி மக்களுக்கும் கோயில் கமிட்டி நிர்வாகிகளுக்கும் இந்த விழாவை சீரோடும் சிறப்போடும் ஏற்பாடு படுத்தி கொடுத்த பிரதோஷ வழிபாட்டு மகளிர் குழுவுக்கும் நான் சார்ந்த அமைப்பின் சார்பாக நன்றி தெரிவித்துக் கொண்டு, மற்றும் இந்த குழந்தைகளுக்கு ஒவ்வொரு முறையும் அவங்க நினைவு பரிசு வாங்கும் போது நீங்க கைத்தட்டி அவங்கள உற்சாகப்படுத்துங்க. இதுல எந்த ஒரு இதுவும் கிடையாது. அவங்கள நீங்க ஒவ்வொரு முறையும் உற்சாகப்படுத்தப்படுத்த அவங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கும். நன்றி, வணக்கம்.
தொடர்ந்து ஆதரவு கொடுத்து வரும் நண்பருக்கும் சி டி குமார் அவர்களுக்கு கோவில் கமிட்டி சார்பாக வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கிறோம். அவர்களுக்கு பிரதேச மகளிர் குழு சார்பாக பொன்னாடை போர்த்தி வாழ்த்துக்களை தெரிவிக்கிறார்.